Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் ஒரு கப் பச்சரிசி வச்சு ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய நல்லா டேஸ்டியான நல்லா பஞ்சு போல் சாஃப்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கேரளா ஸ்பெஷல் kalathappam எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம் வாங்க. இப்போது இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இதை நல்லா வந்து ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதை நல்லா ஊற வச்சதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ஒரு கப் பச்சரிசி எடுக்கிறோம் அப்படின்னா இது கூட அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக கிடைக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுடலாம். கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி நிறையா விட்டுற வேண்டாம், ஏன்னா நம்ம வெல்லத்தை கரைச்சி அந்த வெள்ளை தண்ணியும் அதில் சேர்க்க போகிறோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் திக்காகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச மாவை ஒரு பவுலில் மாற்றிடலாம். இது கூடவே மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அந்த தண்ணி இதில் சேர்த்துட்றேன். இதை நல்லா வந்து கலந்து வச்சிடலாம். இப்போது இதுக்கான வெள்ளை தண்ணி மட்டும் நம்ம ரெடி பண்ணி இதில் ஊற்றிடலாம். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச உருண்டை வெல்லத்தை போட்டுக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. பாகெல்லாம் வரணுன்ற அவசியம் இல்லைங்க, வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். நான் இன்றைக்கி பச்சரிசியில் செ செஞ்சுருக்கேன். இதுக்கு பதிலாக பச்சரிசி மாவுலையும் செய்யலாங்க, ஆனால் டேஸ்ட்டில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. வெல்லம் கரைஞ்சதும் வெள்ளை தண்ணியை வடிகட்டி இந்த மாவில் ஊற்றிடுங்க. மாவில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. மாவு வந்து ரொம்ப திக்காக இருக்கக்கூடாதுங்க, தோசை மாவு பதத்தில் இருக்கக்கூடாது. அதை விட கொஞ்சம் வந்து தண்ணியாக இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இந்த மாவில் கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடாவும் சேர்த்துக்கலாம். நல்லா உப்பி வரத்துக்காக ஆப்ப சோடா சேர்க்குறோம். ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நம்ம பயன்படுத்துகிற வெல்லத்துடைய கலரை பொறுத்து நமக்கு இந்த kalathappam கிடைக்குங்க. வெல்லம் ரொம்ப லைட் கலராக இருந்துச்சுன்னா நம்ம செய்கிற இந்த அப்பமும் வந்து லைட் கலராக வரும். டார்க் கலராக இருக்கும்போது நல்லா டார்க்காக வரும். இப்போ பாருங்கள், இந்த மாவுடைய கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஆப்ப சட்டி வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாங்க. நெய் சூடானதும் கொஞ்சமாக பொடியாக நறுக்கி வச்சுருக்க தேங்காயை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் முந்திரி பருப்பு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். கேரளா ஸ்பெஷல் அப்படின்றனால தேங்காயை வறுத்து சேர்த்தோன்னா அது சாப்பிடும்போது அங்கங்கே கடிப்படும் போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக கலர் மாதிரி வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா நெய்லேயே வறுக்கும்போது அதோட வாசனையும் ரொம்பவே நல்லாயிருக்கும். லைட்டாக கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அந்த நெய் அப்படியே அதில் இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றிக்கோங்க. மாவு எடுத்து ஊற்றி நம்ம வ வறுத்து வச்சுருக்க அந்த தேங்காய் இருக்குது இல்லைங்களா, அதிலேருந்து ஒரு ரெண்டு மூணு பீஸ் எடுத்து மேலே இந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டு இதை வந்து மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே இதை வேக வச்சுக்கலாம். மாவை அரைச்ச உடனேவே நம்ம செஞ்சிடலாங்க. மாவை ஊற வைக்கணும், கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்லாம் கிடையாதுங்க. மாவை அரைச்ச உடனேவே நம்ம இதை செஞ்சுக்கலாம். மேல் பக்கம் கொஞ்சம் லேசாக நல்லா வெந்து வரணும். பாருங்கள், இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்ததும் இதை திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டு ஒரு பத்து செகண்ட் விட்டு உடனே நம்ம எடுத்துடலாம். ரெண்டு சைடு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். மேல் பக்கம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா திருப்பி போடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை ரெடி பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வே வே வேக வைக்கும்போது உள்ள வரைக்கும் நல்லா வெந்து வரும். சூப்பரான டேஸ்டியான ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி அடுத்ததுக்கு ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றிக்கலாம். இந்த குழியாக இருக்க ஆப்ப சட்டி மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ அழகாக அந்த ஷேப் சூப்பராக வரும். மேலே கொஞ்சமாக வறுத்த தேங்காய் துண்டுகளை போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், மேல் பக்கம் ஒரு முக்கால் வாசி அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இந்த டைமில் நம்ம திருப்பி போட்டுடலாம். இதே மாதிரி எல்லா அப்பமும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக குறைவான பொருட்களில் நல்லா டேஸ்டியான பஞ்சு போல் நல்லா சாஃப்டான கேரளா ஸ்பெஷல் kalathappam ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அளவுகளில் செய்யும்போது இதே சைஸில் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து அப்பம் கிட்ட வரும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.